Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு கோல்டு சேவிங்ஸ் வீடியோஸ் பற்றி தான். நான் ஆல்ரெடி வந்து கையில் காசு இல்லாமல் எப்படி ஏழு சவரன் வளையல் நான் வந்து வாங்க போகிறேன் அப்படின்றதுக்கான வீடியோ கொடுத்துருந்தேன். மேலே நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேலே லிங்க் கொடுக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு சவரன் வளையல் ஆல்ரெடி வந்து நான் எடுத்துகிட்டு வந்து வீடியோ போட்டிருந்திருப்பேன். இன்னும் மீதி நாலு சவரனுக்கான வளையல் வந்து நான் ஆசாரிட்ட வந்து சரி செய்ய கொடுப்போம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தேன். ஸோ அதுக்கு அந்த வளையல் வந்து இன்றைக்கி தான் வந்துருந்துச்சு. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. இதில் வந்து நாலு சவரனுக்கு எவ்வளோ வந்திருக்கு, வேஸ்டேஜ் எவ்வளோ, ஜிஎஸ்டி எவ்வளோ அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக லாஸ்ட் வர வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா அடகு நகையில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து குறைவாக, அதாவது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வச்சுருந்த அடகை வந்து இந்தியன் பேங்கில் எழுபதாயிரம் ரூபாய்க்கு வச்சு அதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து நான் பைசா எடுத்திருந்தேன். அது கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாள் வட்டிக்கு வாங்கி சரி நகையை எடுப்போம் அப்படின்றதுக்காகத்தான். ஏன் இது அப்படின்னா நகை ரேட் வந்து நாளுக்கு நாள் ஜாஸ்தியாக போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் பின்னாடி வந்து நம்மளால் கண்டிப்பாக எடுக்க முடியாது. இந்த இயர் லாஸ்ட்டே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தை தாண்டிட்டு நெக்ஸ்ட் இயர்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு லட்சத்தை ஒரு சவரன் தாண்டினாலும் நம்ம வந்துட்டு ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. ஸோ அதனால் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா எடுத்து வச்சா கூட கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம திருப்பிக்கிறலாம். அதனால் வந்து பாப்பாக்காக எடுத்து வைப்போம் அப்படின்றதுக்காக தான் நான் எடுத்திருந்தேன். இந்த வளையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா ஒரு வளையலை பார்த்தோம் அப்படின்னா ஒன்றரை சவரன் கிட்ட வந்துருந்துச்சு. நான் என்ன வளையல் எடுத்திருந்தேன்னா ஆல்ரெடி வந்து நெளிவு காப்பு தான் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அது எங்கேருந்து வாங்கியிருந்தேன் அப்படின்னா அது ஒரு ஷாப், நகை ஷாப்பில் இருந்து தான் வாங்கியிருந்தேன். ஏன் இந்த நாலு சவரன் காப்பு மட்டும் ஆசாரிட்ட தமைக்கு கொடுத்துருந்தேன் அப்படின்னா ஆசாரிட்ட நம்ம கொடுக்கும்போது என்கிட்ட காசு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கூட அவங்க வந்து கொஞ்சம் கடன் தருவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் எனக்கு வந்திருக்கு. ஆனால் அந்த எக்ஸ்ட்ரா வந்த காசு வந்து எனக்கு வந்து கடன் கொடுத்துருக்காங்க. கடன்னா எப்படின்னா வீக்லி வந்து அவங்க வாரத்துக்கு ஒரு நேரம் வந்து நம்ம ஏரியாவுக்கு வந்து வசூலிக்க வருவாங்க. அப்போ வந்து ஒரு ஆயிரம் ரெண்டாயிரமாக கொடுத்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைக்கலாம். அப்படி வந்து எனக்கு ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து ஒரு இருபத்தையாயிரரூபா வர வந்து கடன் வந்து தந்திருந்தாங்க. அதே போல் கடைக்கும் நான் வந்து ஆசாரிட்டையும் கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரரூபா கிட்ட எனக்கு ஆசாரிட்ட தான் கூட இருந்துச்சு. ஆனாலுமே நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா சரி மூவாயிரரூபா நமக்கு கூட இருக்குது, ஆனால் நமக்கு பிடிச்ச மாடலில் நம்மளுக்கு செஞ்சு தருவாங்க, கடனும் கிடைக்குது அப்படின்றதுக்காக தான் நான் மூவாயிரரூபா கூட போனாலும் பரவாயில்ல நம்ம வந்து ஆசாரிட்டே வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி நான் ஆசாரிட்ட தமைக்க கொடுத்துருந்தேன். இப்போ நான் என்ன வளையல் எடுத்திருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்திருப்பேன், பூட்டு காப்பு தான் நான் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு. நார்மலாக எனக்கு பூட்டு காப்பு எப்போவுமே எனக்கு பிடிக்கவே செய்யாது. ஏன் அப்படின்னா நம்ம போட்டிருக்கும் போதே அப்படியே மொரடாக தெரியும் கையில். ஆனாலும் எனக்கு பிடிக்காது. ஆனால் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, பாப்பாவுக்கு ஆல்ரெடி வந்து நெளிவு காப்பு எடுத்தாச்சு, எக்ஸ்ட்ரா ரெண்டு வளையல் எடுத்தாச்சு. ஸோ ஒன்றாச்சு இந்த டைப் வந்து நம்ம வச்சுக்கிருவோம் அப்படின்றதுக்காக இந்த டைப் எடுத்தேன். அப்புறம் வந்து சொன்னாங்க, பூட்டு காப்பு வந்து கொஞ்சம் நாலு சவரன் கிட்ட எடுத்தால் தான் கொஞ்சம் பார்வையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து சரி நாலு பவுனுக்கே கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி நினச்சி தான் இந்த காப்பு வந்து நான் எடுத்திருந்தேன். நான் தமைக்கிற ஆசாரியோட கான்டாக்ட் நம்பர் வந்து அந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. தங்கம் வந்து குவாலிட்டி உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ஸோ சொல்லவே வேண்டாம். நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, ஆனால் எனக்கு கையில் நான் போட்டு பார்த்தேன், எனக்கு வந்து ரொம்ப அப்படியே ஒரு மாண்டாந்தண்டியில் தெரிஞ்சிச்சு. ஆனால் இப்போ உள்ள பசங்களுக்கு இது பிடிக்குதே அப்படின்றதுக்காக தான் இது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயே வந்து கேரளா டிசைன்ஸும் இன்னும் ஒன்று வருது, அப்புறம் ஆண்டிக்லேயும் வருது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கேரளா டிசைன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வாட்ஸ்அப்பில் வந்து பிக் அனுப்பியிருந்தாங்க அவங்கள்ட்ட இருக்கிற டைப்லாம். அதில் எந்த மாடல் வேணுமோ அப்படி தமைச்சு தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு இது பிடிச்சிருந்துச்சு. ஸோ அங்கங்கே சின்ன சின்ன எனாமல் கொடுத்துருந்தாங்க, ஸ்டோன்ஸ் எதுவும் இல்லாமல் எனாமல் மட்டும் வச்சு நான் எடுத்திருந்தேன். இதோட வேஸ்டேஜ் வந்து வந்து என்ன அப்படின்னா ஆறு சதவீதம் வந்து இருந்துச்சு வேஸ்டேஜ். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போது இந்த ஒன் வீக்காக வந்து ரொம்ப தங்கத்துக்கு வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் கூட விலை கூடி குறையுது. நம்ம வந்து கொடுக்கும்போது கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதாவது பதினொன்று தொள்ளாயிரம் கிட்ட இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். பதினொன்று சில்லற அந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. தங்கத்துக்கு மட்டும் எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா நாலு சவரனுக்கும் மூணு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய். மறுபடியும் சொல்கிறேன், மூணு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சு தான் வந்துருந்துச்சு. அதே போல் வேஸ்டேஜ் கிட்ட எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்துச்சு நமக்கு. ஆறு சதவீதம் வேஸ்டேஜ் அப்படின்றனால இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா அந்த ரேஞ்ச் இருந்துச்சு. வேஸ்டேஜ் வந்து சாரி வேஸ்டேஜ்னு சொல்கிறேன், ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து எல்லா கடையிலையும் சரி, சின்ன கடையாக இருக்கட்டும் பெரிய கடையாக இருந்தாலும் மூணு சதவீதம் தான். ஸோ ஒரு லட்ச ரூபாய்க்கு மூவாயிரரூபா அந்த ரேஞ்சில் வந்து கிட்டத்தட்ட அதுவே வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கிட்ட எனக்கு வந்துச்சு.
அப்போ இந்த நாலு லட்சத்துக்கு மேலே தான் வந்துச்சு. அந்த எக்ஸ்ட்ரா வந்த நாலு லட்சத்தி இருபத்தி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்ச் வந்துச்சு. ஸோ அந்த இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா இருக்கு இல்லையா, அந்த காசு மட்டும் வந்து எனக்கு அவங்க கடன் கொடுத்தாங்க. ஸோ அதனால் நான் ரவுண்டாக வந்து நாலு லட்சத்தையும் நான் கட்டிட்டு வந்துட்டேன். நம்ம அன்னைக்கு ரேட்டுக்கு வந்து நான் பைசா பே பண்ணனால எனக்கு அன்னைக்கு ரேட்டு தான் வந்து விழுந்துருந்துச்சு. கிட்டத்தட்ட இப்போயுமே வந்து ஒன் வீக் ஆச்சு, இன்றைக்கி தான் வந்து தந்திருக்காங்க. இன்றைக்கி வரும் நாளைக்கு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிருந்தாங்க. அப்புறம் நான் ஊருக்கு வரும்போது கொண்டு வரேம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நமக்கு வந்து இன்றைக்கே வந்து கொடுத்துட்டாங்க. இந்த ஒன் வீக்குக்கு உள்ள ரேட்டு நமக்கு உள்ளாது. அந்த நம்ம ஒன் வீக்குக்கு முன்னாடி பணம் கட்டினோம் இல்லையா, அந்த ரேட் தான் நமக்கு விழும். நான் கடையில் விசாரித்தப்ப என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் வேஸ்டேஜ் இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வேஸ்டேஜ் இல்லாமல்னா இந்த இருபத்தி ரெண்டாயிரரூபா இல்லாமல் ஒன் இயர் சென்று நம்ம வந்து கடையில் எடுத்துக்கலாம். ஆனால் நான் ஒரு நாள் வட்டிக்கு வாங்கி நகை எடுத்தனால நான் இதை திருப்பி அடகு வச்சு அந்த பணத்தை நான் கட்டணும் அப்படின்றனால நான் வந்து உடனே வாங்குகிற சூழ்நிலை ஆயிட்டு. அப்புறம் ஒன் வீக் நம்ம நான் காசை நம்ம அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அதுக்கு இருபத்தி ரெண்டாயிரரூபா மட்டும் வச்சு கழிவு பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதில் லாபம் நமக்கு எதுவுமே இல்லை. அப்புறம் நான் வட்டிக்கு வாங்கியிருந்த இடத்துல எனக்கு வட்டி ஒரு தொகையாக இருக்கும். அதனால் நான் இன்றைக்கி வாங்கிட்டேன். சரி போட்டு பார்ப்போம் அப்படின்றதுக்காக போட்டு பார்த்தேன். வளையல் எனக்கு எப்படி இருக்குது அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கை கொஞ்சம் கருப்பாக இருக்கிறனால அந்தளவுக்கு எனக்கு வந்து சூட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. அதே போல் ரொம்ப பெருசாகவும் தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஃபஸ்ட்டு போட்டு பார்க்கும்போது எனக்கு பிடிக்கல. அப்புறம் கொஞ்சம் நேரம் கையிலேயே போட்டிருந்தேன், கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு. வளையல் எனக்கு எப்படி இருக்குது அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டைப் வளையல் பிடிக்குமா அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ். நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.